Hello friends, SK win TNPSCயின் கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நம்ம Group 4 certificate upload பண்ணுறதுக்கு நிறைய வந்து கொஷின்ஸ் வந்து எழுந்துட்டுருக்கு. அதை பேஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி வீடியோ பார்ப்போம். ஸோ அதில் வந்து Group 4ல் என்னென்ன பார்த்துருக்கீங்க அப்படின்னா, Certificate வெரிஃபிகேஷனுக்கு இப்போ கால்ஃபர் பண்ணிட்டாங்க. லாஸ்ட் டேட்டு 7/11/2025, அதுக்குள்ள certificate upload பண்ணிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த certificate upload பண்ணும்பொழுது என்னென்ன நம்மளுக்கு வந்து சந்தேகங்கள்லாம் வரும். இந்த certificate upload பண்ணலாமா, பேர் வந்து சேஞ்ச் இருக்குது, இதெல்லாம் அப்லோட் பண்ணலாமா, என்ன பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணணும், இதே மாதிரியான ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. அந்த சந்தேகங்களுக்கு TNPSCயே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு TNPSC ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன TNPSC Group 4ல் Certificate வெரிஃபிகேஷனுக்கு certificate upload பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, என்னென்ன certificate வந்து அப்லோட் பண்ணணும், என்னென்ன certificate பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு, Group 4 சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு தேர்வர்களோட பெயர், இதை பேஸ் பண்ணி ஒரு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, தேர்வர்கள் இணைய வழி விண்ணப்பத்தில் தெரிவித்த பெயருக்கும், ஓகேவா, அப்ளிகேஷன் போடும்போது ஒரு பேரை கொடுத்துட்டாங்க. ஆனால் அவங்களோட certificate இல் 10th, 12th, diploma, degree or PG, any degree, இந்த certificate இல் அவங்களோட பேரோட எழுத்தில் ஏதாவது பிழைகள், பேரோட எழுத்தில் ஸ்பேஸிங், இனிஷியலில் தப்பாக இருக்குது, இப்படிலாம் இருந்தது அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது பெயருக்கும் எழுத்து பிழை இருக்குது, பெயரில் எழுத்துக்களுக்கு இடையே இடைவெளி இருக்குது, தலைப்பெழுத்து ஆகியவற்றில் ஏதேனும் வேறுபாடுகள் இருந்தால் அதற்குரிய விளக்கத்தினை ஒரு உறுதிமொழியாக அண்டர்டேக்கிங்காக, ஓகேவா, அந்த அண்டர்டேக்கிங் எழுதி இந்த நாள் இதுதான் வந்து என்னோடய certificate டுக்கும் என்னோடய விண்ணப்பத்தினால நான் தவறுதலாக இது கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு உறுதிமொழி கடிதத்தை certificate upload பண்ணணும், அவ்வளோதான். ஓகேவா, அந்த கடிதம் certificate அப்லோடேஷனில் நம்ம வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஒன், தேர்வரோட பெயர் தான். அந்த தேர்வரோட பெயர்லேயே இன்னொரு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, தேர்வர்கள் 10ஆம் வகுப்பு சான்றிதழ், 12 டிப்ளமோ, டிகிரி certificate பெற்ற பின்னர், ஓகேவா, இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோடய பேர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாற்றிக்கிட்டாங்க, இல்லை வேறு ஏதோ ஒரு காரணங்களால் பேரை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறது? நான் வந்து certificate இல் ஒரு பேராக இருக்குது, அப்ளிகேஷனில் ஒரு பேராக இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்கு, அதுக்கு நம்ம ஒரு பேரை மாற்றுறோம் அப்படின்னா அது கவர்மெண்ட் கெசட்டில் வெளிவந்திருக்கும். ஓகேவா? அரசிதழில் நம்மளோட பேரை வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதை அட்டாச் பண்ணணும். அப்படி இல்லையா நீதிமன்ற ஆணையை பதிவேற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், வகுப்பு சான்றிதழ், அதாவது கம்யூனிட்டி certificate. இப்போ மாவட்ட பிரிவிற்கு முன் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் பெற்ற வகுப்பு சான்றிதழ் ஏற்றுக்கொள்ளப்படுமா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். என்ன அப்படின்னா இப்போ கடைசியாக 38வது மாவட்டமாக பிரிந்த மாவட்டம் எது? மயிலாடுதுறை மாவட்டம். எங்கேருந்து பிரிஞ்சது? நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து பிரிஞ்சது. ஸோ இப்போ அங்கே உள்ளவங்க கம்யூனிட்டி certificate ஏற்கனவே வாங்கியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட் பிரிஞ்சிடுச்சு, என்ன பண்ணுறது? அதுதான் இந்த கொஷின். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும் பொழுது என்னவா இருந்ததோ அதே தான், அந்த கம்யூனிட்டி certificate போதும், கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்ட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன், மாற்றுத்திறனாளி சான்றிதழ். ஸோ இந்த மாற்றுத்திறனாளி சான்றிதழுக்கு டவுட் என்ன அப்படின்னா, பழைய படிவம், ஓகேவா, 4ல் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதை வந்து certificate upload பண்ணலாமா, அந்த certificate ஐ அப்லோட் பண்ணலாமா certificate வெரிஃபிகேஷனுக்கு அப்படின்னு இதில் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த படிவம் 4 வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, பிற்சேர்க்கை 2, ஓகேவா, அனெக்சர் 2 அந்த படிவத்தில் தான் ஃபில் பண்ணி சர்டிஃபிகேட்டுக்கு அப்லோட் பண்ணணும், certificate வெரிஃபிகேஷனுக்கு அப்லோட் பண்ணணும். ஸோ பிற்சேர்க்கை 2 நான் எங்கே போய் வாங்குறது அப்படின்னா, அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கடைசி பார்ட்டு certificate வெரிஃபிகேஷனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக கொடுத்துருக்காங்க. பிற்சேர்க்கை 1 2 1 2 3 4ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அதில் கையெழுத்து வாங்குங்க. கன்சர்ன் காம்படிட்டிவ் அத்தாரிட்டிகிட்ட கையெழுத்து வாங்கணும். பிற்சேர்க்கை 2 தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு, மாற்றுத்திறனாளி சான்றிதழ் தான். அறிவிக்கை தேதிக்கு முன்னர் பெறப்பட்ட மாற்றுத்திறனாளி சான்றிதழ் ஏற்றுக்கொள்ளப்படுமா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதாவது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மாற்றுத்திறனாளி சான்றிதழ் வாங்கியிருப்போம், அது வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு, PSTM Tamil வழியில் கல்வி பயின்றோர் சான்றிதழ். தேர்வர்கள் இணைய வழியில் பெறப்பட்ட தமிழ் வழியில் கல்வி பயின்றோர் சான்றிதழை பதிவேற்றம் செய்யலாமா? கண்டிப்பாக அதை தான் பதிவேற்றம் செய்யணும். வேறு கையால் எழுதுனதில் இல்லை டைப் பண்ண மெட்டீரியலோ அதை அப்லோட் பண்ணக்கூடாது. இணைய வழியில், அதாவது என்ன சொல்கிறதுனா ஆன்லைனில் கண்டிப்பாக வாங்கியிருப்பாங்க, அப்ளை பண்ணி வாங்கியிருப்பாங்க, அந்த சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணலாம்.
நெக்ஸ்ட், சான்றிதழ் சரிபார்ப்புக்கு இணைய வழி விண்ணப்பத்தின் போது தெரிவித்த கம்யூனிட்டி certificate, PSTM certificate சான்றிதழ் ஏதேனும் பிழைகள் இருப்பின் பிழைகளை சரி செய்து புதிய சான்றிதழை சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பதிவேற்றம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது ஏற்கனவே பண்ணிட்டு மறுபடியும் வந்து அதில் வந்து பிழை இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டோம், மறுபடியும் அந்த சர்டிஃபிகேட்டை வந்து கரெக்ஷன் பண்ணி புதுசாக வந்து அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பிழைகளை சரி செய்து புதிய சான்றிதழை சான்றிதழ் சரிபார்ப்பின் போது பதிவேற்றம் செய்யலாம் அப்படின்றது இவங்களோட ஆன்சர். TNPSC answer பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு முன்னாள் இராணுவத்தினர் என்னென்ன certificate எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. தேர்வர்கள் முன்னாள் இராணுவத்தினர் நலவாரியத்தால் அறிவிக்கையின் பிற்சேர்க்கை 2, ஓகேவா, அனெக்சர் 2ல் உள்ள படிவத்தில் வழங்கப்பட்ட சான்றிதழ் பானஃபைட் certificate, ஓகேவா, அந்த பிற்சேர்க்கை 2ல் வந்து அதன்படி வழங்கப்பட்ட பானஃபைட் certificate அல்லது ஓய்வூதிய கொடுப்பானை, ஓகேவா, பென்ஷன் பே ஆர்டர்னு சொல்லுவாங்க. ஆர்மியில் வந்து ரிட்டையர்ட் ஆகி வெளில வந்தவங்களுக்கு பென்ஷன் உண்டு. அந்த பென்ஷனுக்கு தனியாக ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு பென்ஷன் பே ஆர்டர் பதிவேற்றம் செய்ய வேண்டும் போட்டிருக்காங்க. தேர்வர்கள் தங்களது பெயர், விடுவிக்கப்பட்ட நாள் ஆகியவை சரியாக இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஓகேவா, அதை மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிங்க. பேர் கரெக்டாக இருக்கணும், எந்த டேட்லேருந்து அவங்க ரிலீவ் ஆகியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக இருக்கணும். முன்னாள் இராணுவத்தினர் என உரிமை கோரும் அனைத்து தேர்வர்களும் தாங்கள் அரசு பணியில் பணிபுரிவது தொடர்பான சுய உறுதிமொழி படிவத்தை தவறாமல் பதிவேற்றம் செய்ய வேண்டும். ஏற்கனவே அவங்க வந்து ஜாபில் இருக்காங்க அப்படின்னா செல்ஃப் அட்டஸ்டடை போட்டு செல்ஃப் ஒரு வந்து லெட்டரை வந்து எழுதி அப்டேட் பண்ணணும். ஓகேவா. விண்ணப்பங்கள் பெறப்படுவதற்கான இறுதி நாளிலிருந்து ஓராண்டுக்குள் முப்படையிலிருந்து விடுவிப்பு பெறவிருக்கும் தேர்வர்கள், ஓகேவா, இன்னும் அவங்க வந்து விடுவிப்பு ஆகலை, ரிலீவ் ஆகலை, ஆனால் வந்து விண்ணப்பம் போட்டுட்டாங்க, Exam எழுதிட்டாங்க அப்படிங்கிற அந்த சுச்சுவேஷனில் இருக்கும் பொழுது அறிவிக்கையின் பிற்சேர்க்கை 2 உள்ள படிவத்தினை படைப்பிரிவின் தலைவரிடமிருந்து, அதாவது கமாண்டிங் ஆஃபீஸர்கிட்டருந்து பெறப்பட்ட சான்றிதழ் மற்றும் அவர்களால் எழுதப்பட்ட உறுதிமொழி படிவம். ஓகேவா, இந்த பிற்சேர்க்கை 2ங்கிறது என்னது? கமாண்டிங் ஆஃபீஸர்கிட்டேருந்து வாங்கக்கூடிய அந்த பானஃபைட் certificate தான். இன்னும் அவங்க ரிலீவ் ஆகி வரல அப்படின்னா பானஃபைட் certificate கொடுப்போம்ல, காலேஜ்லேருந்து, காலேஜ் இன்னும் முடிக்கல அப்படின்னா, இல்லை certificate இன்னும் எங்களுக்கு கையில் வரல அப்படின்னா பானஃபைட் certificate கொடுப்பாங்க. அது மாதிரி தான் கேட்குறாங்க. அந்த பானஃபைட் certificate பிற்சேர்க்கை 2 அனெக்சர் 2 படி கரெக்டான ஃபார்மெட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. யார்கிட்ட வாங்கிட்டு வரணும் அப்படின்னா கமாண்டிங் ஆஃபீஸர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்து பெயர் மற்றும் பணிக்காலத்தை நிறைவு செய்யும் நாள், எந்த நாளில் வந்து அவங்க விடுவிக்கப்பட போகிறாங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Next community certificate. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஒரு 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, கம்யூனிட்டி certificate வந்து உரிய படிவத்தில் இருக்கணும். அதை தான் அப்லோட் பண்ணணும் certificate வெரிஃபிகேஷனுக்கு. தேர்வர்கள் சான்றிதழில் தங்களது பெயர், தந்தை பெயர், வகுப்பு, சான்றிதழ் எண் ஆகியவை சரியாக இருப்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். மேலும் சான்றிதழை அறிவிக்கையில் குறிப்பிட்டவாறு உரிய அலுவலரிடம் பெறப்பட்டணும். தாசில்தார் கொடுப்பாங்க, இல்லை ஒரு சிலருக்கு வந்து ஆர்டிஓ கொடுப்பாங்க, ஒரு சிலருக்கு என்ன சொல்கிறது ஜோனல் டிப்டி தாசில்தார் கொடுப்பாங்க. இது மாதிரி வந்து கேட்டகரிஸ் இருக்குது. எந்தெந்த கேட்டகரிக்கு யார் யார் கொடுப்பாங்கன்றதையும் நோட்டிஃபிகேஷன்லேயே இருக்குது. ஸோ அதுபடி அந்த காம்படிட்டிவ் அத்தாரிட்டி வந்து கன்சர்ன் அத்தாரிட்டி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திங்க, கன்ஃபார்ம் பண்ணிங்க. மேலும் இணைய வழியில் பெறப்படாத சான்றிதழில் அலுவலக முத்திரை மற்றும் நாள் இருப்பதை கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஓகேவா? மேக்ஸிமம் வந்து கம்யூனிட்டி certificate வந்து ஆன்லைனில் தான் கொடுக்குறாங்க. அதில் வந்து சப்போஸ் ஆன்லைனில் கொடுக்கல அப்படின்னா அதில் டேட் சீல் இருக்கணும். ஓகேவா? டேட் சீல் போட்டு தமிழ்நாட்டோட எம்பளம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து பார்த்துங்க அப்படின்ட்டு இருக்காங்க. கணவர் பெயரை குறிப்பிட்டு பெறப்பட்ட கம்யூனிட்டி certificate வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஓகேவா? நல்லா பார்த்துக்குங்க. நார்மலாகவே கம்யூனிட்டி certificate அப்படிங்கிறது தந்தையோட பெயர் தான் இருக்கணும். ஓகேவா? தந்தையின் பெயர் அல்லது தாயின் பெயர் வச்சு அவங்களோட கம்யூனிட்டியாக தான் இருக்கணும். ஆனால் அவங்களோட கம்யூனிட்டியாக இருந்தால் மட்டுமே நம்மளுக்கு எந்த கோட்டாவில் வரும், எந்த கேட்டகரியில் வரும் அப்படிங்கிறது மென்ஷன் பண்ண முடியும். அதர்வைஸ் கணவரின் பெயரில் வந்து கம்யூனிட்டி certificate இருக்குது அப்படின்னா அந்த என்ன சொல்கிறது, திருமணமான பெண்ணிற்கு அவரது கணவரோட கேட்டகரியில் அவங்களுக்கு வந்து certificate வந்திருக்காங்க அப்படின்னா, கம்யூனிட்டி certificate வந்திருக்கு அப்படின்னா அதை கன்சர்ன் பிசியா, எம்பிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படின்ற அந்த கேட்டகரியில் கொண்டு வராமல் டைரெக்டாக அதை ஓசி கேட்டகரி ஜென்ரல் டேர்னுக்கு மாற்றிடுறாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அந்த கோட்டாக்குள்ளார வராமல் ஜென்ரல் டேர்னில் போகிறாங்க. அவங்கள வந்து convert to general turn. So அதனால் கணவர் பெயரை குறிப்பிட்டு வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதை வந்து ஏற்றுக்கவும் மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க TNPSC யில். நெக்ஸ்ட்டு, சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு மாற்றுத்திறனாளி தேர்வர்கள், மாற்றுத்திறனாளிக்குன்னு ஒரு ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ரிஹாபிலிட்டேஷன் ஆஃபீஸ்னு ஒன்று இருக்குது. அந்த ஆஃபீஸில் ஐடி கார்டு கொடுத்துருப்பாங்க. அவங்க உதவிகள் கொடுப்பாங்க. ஓகேவா? சப்சிடிஸு, ஒரு சில என்ன சொல்லுதுன்னா அமௌண்ட் கொடுப்பாங்க பெனிஃபிஷியரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான உதவி பெறும் புத்தகம், அதுக்குன்னு ஒரு தனி பாஸ்புக், ஐடி கார்டு, பாஸ்புக், இதை வந்து certificate வெரிஃபிகேஷனுக்கு அப்லோட் பண்ணலாமா, அதை வந்து ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டுமே, அதாவது மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை மற்றும் உதவி பதிவு புத்தகம் ரெண்டுமே ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
TNPSC ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக தான் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கோம், பிரிச்சைக்கு 2, ஓகேவா, அனெக்ஷர் 2ல் குறிப்பிட்டுள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த உரிய படிவத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். நெக்ஸ்ட்டு, இணைய வழியில் விண்ணப்பிக்கும் போது மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, PSTM, ex-serviceman என உரிமை கோரிய தேர்வர்கள் கணினி வழித்திரை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு உரிய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யவில்லை எனில் அவர்களது உரிமை கோரல் ஏற்றுக்கொள்ளப்படுமா? இந்த கேள்வியிலேயே இருக்குது. Certificate upload பண்ணணும். எதுக்கு? Certificate வெரிஃபிகேஷனுக்கு. அதை பண்ணலை, certificate upload பண்ணலை அப்படின்னா அவங்களோட உரிமை கோரல், ஓகேவா, நான் வந்து மாற்றுத்திறனாளி, ஆதரவற்ற விதவை, நான் PSTMல படிச்சிருக்கேன், நான் ஒரு எக்ஸ் ஆர்மி அப்படிங்கிற அந்த உரிமை கோரல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. டைரெக்டாக தூக்கி ஜென்ரல் டர்னில் நீங்கள் காம்படிட் பண்ணிக்கிங்க அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு, இணைய வழி விண்ணப்பத்தின் போது சான்றிதழ் எண்ணை தவறாக பதிவு செய்த தேர்வர்கள். சான்றிதழ் என்னென்ன, இப்போ 10th certificate இருக்குது, அதோட நம்பரை வந்து தப்பாக பண்ணிடுவாங்க. 10th, 12th, degree, இதேமாதிரி அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு பதிலாக வேறு ஒரு நம்பர் இருந்தது அப்படின்னா certificate நம்பர்னு இருக்கும், இல்லை ரிஜிஸ்டர் நம்பர்னு இருக்கும். அந்த ரிஜிஸ்டர் நம்பருக்கு பதிலாக certificate நம்பரை தூக்கி ஏதாவது போட்டுறது, இல்லை ரிஜிஸ்டர் நம்பரை மாற்றி போட்டுடுறது, Exam எழுதின அந்த நம்பரை எடுத்து போட்டுடுறது, இது மாதிரி தவறுதலாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க ஏதாவது இந்த சுய உறுதிமொழி கடிதம் கொடுக்கணுமா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அதை டைரெக்டாக அங்கே அப்லோட், அங்கே certificate வெரிஃபிகேஷனுக்கு போகும் பொழுது அவங்களே வந்து அதை திருத்திப்பாங்க, TNPSCயை திருத்திப்பாங்க. நெக்ஸ்ட்டு, சான்றிதழ் சரிபார்ப்பு PSTM certificate base பண்ணியிருக்கு. சப்போஸ் இது இணைய வழியில் சான்றிதழ் சரிபார்ப்பு, அதுக்கு வந்து PSTM certificate வந்து இணைய வழியில் வாங்கியிருக்கணும். சப்போஸ் அதை வாங்காதவங்களுக்கு அந்த எந்த அத்தாரிட்டி கொடுக்குறாங்களோ அந்த அத்தாரிட்டியோட ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் இதில் வந்து அந்த லெட்டரில் குறிப்பிடப்பட வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் தேவையில்லை. இணைய வழியில் வாங்கினா பெஸ்ட்டு. சப்போஸ் அவங்க வந்து டைப் பண்ணி அந்த ஸ்கூல்லையோ ஏதோ ஒரு அவங்க அந்த இன்ஸ்டிடியூஷனில் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களோட ஃபோன் நம்பர்லாம் தேவையில்லை. அத்தாரிட்டி இருந்தால் போதும். யார் வந்து அவங்களோட சீல் இருக்கணும், அந்த அத்தாரிட்டியோட டெசிக்னேஷன் என்ன அப்படின்றது அதுக்கான சீல் இருக்கணும், அது இருந்தாலே போதும். ஃபோன் நம்பர்லாம் தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒன், ஒரு முறை பதிவு தளத்தின் மூலம் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்த பின் மீண்டும் திருத்தம் செய்து பதிவேற்றம் செய்யலாமா அப்படின்னு கேள்வி. கண்டிப்பாக அப்லோட் பண்ணலாம். திருத்தம் செய்து மீண்டும் திருத்தம் செய்து அப்லோட் பண்ணலாம், அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஆனால் இறுதி நாள் வரை, இறுதி நாள்னால் எது? 7/11/2025 நவம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாமல் உடனடியாக பண்ணிவிடுங்க.
ஓகே, இந்த மீண்டும் திருத்தம் செய்து பதிவேற்றம் செய்யக்கூடிய அந்த சான்றிதழ்கள் எந்த நாளுக்குள்ளார பண்ணணும் அப்படின்னா 7/11/2025க்குள்ளார தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு, கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்புக்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய கூடுதல் கால அவகாசம் வழங்கப்படுமா? இது வந்து நிதர்சனம் கிடையாது, எதுவுமே வந்து உறுதியாக சொல்ல முடியாது இதில். ஆனால் TNPSC என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக 7/11/2025க்கு அப்புறம் கொடுக்க மாட்டாங்க, அவகாசம் கொடுக்க மாட்டாங்க. எப்படிலாம் நம்மளை வந்து காம்படிஷனை வந்து குறைக்கலாம், எப்படிலாம் வந்து தேர்வர்களை வந்து வெளியில் தள்ளலாம், நம்மளுக்கு தேவையானது 4662 போஸ்ட் தான், அதுக்குள்ளவங்களை மட்டும் எப்படி செலக்ட் பண்ணலாம் அப்படின்றதுல தான் TNPSC குறியாக இருப்பாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணலை அப்படின்னா அதுக்கு டைம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க, உடனே உடனே பண்ணிவிடுங்க. தப்பாக இருந்தது அப்படின்னா அதை திருத்தி மறுபடியும் பண்ணிக்கலாம், அது 7/11/2025க்குள்ளார அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ கால அவகாசம் வழங்கப்பட மாட்டாதுன்றதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. தேர்வர்கள் கணினி வழித்துறை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய கடைசி நாளான 7/11/2025க்குள் சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யவில்லை எனில் அத்தகைய தேர்வர்கள் தெரிவின் அடுத்த நிலைக்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள். நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அவங்கள கொண்டு வர மாட்டாங்க, அதோட கழிச்சு விட்டுருவாங்க. நெக்ஸ்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you for வாட்சிங். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எவ்வளோ சீக்கிரமாக பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிவிடுங்க. அனெக்சர் 2 அது வந்து ரெண்டு இதுக்கு இருக்குது. யாராக இருக்குது அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கும் இருக்குது, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் இருக்குது. பானஃபைட் certificate கமாண்டிங் ஆஃபீஸர்கிட்டேருந்து வாங்கணும், PSTM certificate ஆன்லைனில் வாங்கணும். என்ன சொல்கிறது, கம்யூனிட்டி certificate பேஸ் பண்ணி பார்க்கும்போது அதுதான் ரொம்ப முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் நீங்கள் வந்து கணவரின் பெயரை குறிப்பிட்டு அவரோட கம்யூனிட்டிக்கு நீங்கள் மாறி இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஜென்ரல் டர்னில் தான் எடுத்துப்பாங்க, அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, இந்தந்த விஷயங்கள் என்னென்ன டவுட்லாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதுக்கு TNPSC என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. 7/11/2025 அதுக்குள்ளார எல்லாத்தையும் பண்ணிவிடுங்க. தப்பான அப்ளிகேஷனாக இருந்தாலும் அதை அப்லோட் பண்ணுங்கள். ஆஃப்டர் that 7/11/2025க்குள்ளேயே நீங்கள் திருத்திக்கலாம், அதுக்கான ஆப்ஷனும் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் வந்து செலக்ட் ஆகுறதே குதிரை கொம்பாக இருக்குது. அதை செலக்ட் ஆகிருக்கீங்க, certificate வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்னா அதை இமீடியட்டாக பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகலாம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த certificate upload பண்ணுற சொல்கிற அனைவருக்கும், அனைத்து கேண்டிடேட்ஸ்க்கும் sk win tnpsc வாழ்த்துக்கள். Thank you friends, thank you for வாட்சிங் this video. இது போல் நல்ல வீடியோகளுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.